முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். என்னாச்சு கௌதம், நீ ஏன் அந்த பொண்ணை பற்றி இவ்வளவு விசாரிக்கிற? அது வந்து சொல்லுடா, என்ன விஷயம்? காரணம் இல்லாமல் நீ இந்த அளவுக்கு விசாரிக்க மாட்டியே. உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன மச்சான், எனக்கு அந்த பொண்ணை பார்த்த உடனே ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னவோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி, கூட பிறந்த சிஸ்டர் மாதிரி ஒரு ஃபீல். சரி, அதனால் அந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரித்து விசாரித்து நம்ம விவேக்குக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டா என்ன? நிரஞ்சனும் விஷ்ணுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் அது இதுன்னு என்னென்னவோ சொல்கிற? உண்மையாக சொல்கிறியா இல்லை கிண்டல் பண்ணுறியா? இந்த விஷயத்தில் யாராவது கிண்டல் பண்ணுவாங்களா? நான் உண்மையாக தான் சொல்கிறேன். அதோட விவேக்குக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கான். இது வரைக்கும் அவன் என்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது. எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்கான். இன்னைக்கு வாயை திறந்து எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்காக நீ பேசி அந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்குறான். ஒரு ஃப்ரெண்டா இதை கூட நான் செய்யலைன்னா எப்படிடா? சரி கௌதம், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். பொண்ணை பார்த்தா ரொம்ப பெரிய இடத்து பொண்ணு மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு எப்படி விவேக்குக்கு? டேய் என்னடா இப்படி கேட்குற? விவேக்குக்கு என்ன குறைச்சல்? அவனும் நல்ல நிலமையில தான் இருக்கான். அது சரிதான் மச்சான், ஆனால் அப்பா அம்மா யாருன்னே தெரியாதே, அவனுக்கு எப்படி? டேய் விவேக் மாதிரி ஒரு பையன் கிடைக்க அந்த பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த பொண்ணை தங்கமாக வச்சு தாங்குவான்டா. அப்பா அம்மா யாருன்னு தெரியாமல் இருக்கிறது எங்களோட தப்பாடா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதையே சொல்லி எங்களை கஷ்டப்படுத்துவீங்க? தயவு செய்து அனாதைன்னு சொல்லி எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. அவனுக்கு நான் இருக்கேன், எனக்கு அவன் இருக்கான். சாரி மச்சான், நான் உன்னை கஷ்டப்படுத்த இதை சொல்லலை. இல்லை நீரு, எத்தனையோ பேர் என்னென்னவோ சொல்லி அவமானப்படுத்தினாங்க. நீ பேசுனது எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை. சாரிடா, உன்னை கஷ்டப்படுத்த நான் இப்படி பேசலை. சரி விடு, பரவாயில்ல. சரி மச்சான், இப்போ நான் என்ன செய்யணும் அதை மட்டும் சொல்லு. அந்த பொண்ணு யார் என்னன்னு மட்டும் விசாரித்து சொல்லு.
மற்றதை நான் பார்த்துக்கிறேன். அப்போது அந்த பொண்ணை விவேக்கு கட்டி வைக்கணும்னு முடிவே பண்ணிட்டியா? இங்கே பாருடா, அந்த பொண்ணு எப்பேற்பட்ட கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணாக வேணால் இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன்.
விவேக் ஆசைப்பட்ட மாதிரி நிச்சயம் அந்த பொண்ணு விவேக்குக்கு தான். அது என்னோட பொறுப்பு. நீ அந்த பொண்ணை பற்றி டீட்டெயில்ஸ் மட்டும் சொல்லு, மீதியை நான் பார்த்துக்கிறேன். சரி மச்சான், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இப்போது ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வைக்கவா? ஓகே பாய் நீரு. விஷ்ணு இறுகி போய் அமர்ந்திருக்க. என்ன மச்சான், ஏன் இப்படி டென்ஷனாக உட்காந்துட்ருக்க? டேய், இவன் என்ன நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறான்? காலேஜ்லேயே எனக்கும் அவங்களுக்கும் சுத்தமாக ஆகாது. அதுவும் விவேக்குக்கு ஏன் தங்கச்சிய வாய்ப்பே இல்லை நீரு. ஏன்டா அப்படி சொல்கிற? விவேக் ரொம்ப நல்லவன்டா. காலேஜ் படிக்கும்போது நடந்ததெல்லாம் இன்னுமா நீ ஞாபகம் வச்சுருக்க? அதெல்லாம் ஏதோ தெரியாத வயசில் நடந்தது. டேய், நான் காலேஜ் படிக்கும்போது நடந்ததை வச்சு சொல்லலை. நிச்சயமாக எங்கள் அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே மாட்டார். அதுவும் எங்கள் மாமா இருக்காரே, அவ்வளவுதான். இவன் பாட்டுக்கு பொண்ணு கேட்குறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது வீட்டுக்கு வந்தான், ராகவிக்கு நடந்ததெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சிரும். உடனே அப்பாவுக்கு நியூஸ் போயிடும். உடனே அவர் நீ படித்த வரைக்கும் போதும், உடனே வீடு வந்து சேருன்னு சொல்லிடுவார். அவசர அவசரமாக யாராவது ஒரு பையனை பார்த்து ராகவிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவார். பாவண்டா, அவ படிக்கணும்னு வந்திருக்கா, எப்படியாவது அவள் மாஸ்டர் டிகிரி முடிக்கணும். சரி மச்சான், இப்போ என்ன பண்ண போகிற? கௌதம் சொல்கிறத பார்த்தா ரொம்ப தீவிரமாக இருக்கான். இந்த விஷயத்த கொஞ்சம் நிதானமாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஏன் விஷ்ணு, அப்போது ராகவி மாஸ்டர் டிகிரி முடித்ததும் விவேக்குக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னால் வைப்பியா? அதெல்லாம் என் கையில் இல்லைடா. என் கல்யாணமே என் கையில் கிடையாது. என் அப்பாவை மீறி என்னால் எதுவுமே செய்ய முடியாது. என்ன மச்சான் எப்படி சொல்கிற? நாங்கள் இங்கே வரும்போது ராகவி கிட்ட தெளிவாக சொல்லி அனுப்பிச்சார். ஓ படி, ஆனால் உன் கல்யாணம் என் இஷ்டப்படி தான் நடக்கும். நான் பார்க்குற பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சார். அவரையெல்லாம் கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. சரி, இப்போ என்ன பண்ண போகிற? காலேஜில் நானும் அவங்களும் எப்படி இருந்தோன்னு உனக்கே தெரியும். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒத்தே போகாது. ஆனாலும் அவன் ராகவியோட உயிரையும் மானத்தையும் காப்பாற்றியிருக்கான். அதுக்காக நிச்சயமாக அவனுக்கு நான் நன்றி சொல்லணும். இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி மதியமே ஒரு முடிவு கட்டுறேன். என்னடா பண்ண போகிற?
நானே அவனுக்கு ஃபோன் பண்ண போகிறேன். உன் நம்பர்லேருந்து கூப்பிட்டா நீ யார் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிருமே. இல்லைடா, என் நம்பரு அவனுக்கு ப்ரைவேட் நம்பர்னு தான் டிஸ்பிளே ஆகும். என் நம்பரை கண்டுபிடிக்க முடியாது. அவன் ராகவியை காப்பாற்றினதுக்கு நிச்சயமாக நான் நன்றி சொல்லுவேன். அதே நேரம் இதுக்கப்புறம் அவன் ராகவி விஷயத்தில் தலையிடாத மாதிரியும் பண்ணுறேன். என்ன பண்ண போகிற? விஷ்ணு விஷயத்தை சொல்ல, டேய் பாவண்டா விவேக், காலேஜில் நடந்ததெல்லாம் மனசில் வச்சு இப்படி பேசுகிறியா? சத்தியமாக இல்லைடா, காலேஜ்லேயே நான் அவனுங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கப்புறமும் என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஆரம்பத்திலேயே இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் எல்லாருக்கும் நல்லது. சரி மச்சான், உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். சரி, நீ கௌதம் நம்பர் கொடு. அப்புறம் இந்த ஃபோட்டோவை நான் எடுத்துக்கவா? எடுத்துக்கடா. சரி நீரு, நான் கிளம்புறேன், பாய். டேக் கேர் மச்சான், எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும். விஷ்ணு காரில் உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த குரூப் ஃபோட்டோவே பார்த்துக்கிட்டு இருந்தவன் அதை தூக்கி டேஷ்போர்டில் போட்டுட்டு இன்றைக்கி ஆஃபீஸ் வர முடியாதுங்கிறத ரகுபதிக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு போக, என்னண்ணா ஆஃபீஸ் போகலையா? ராகவி கேட்டுக்கொண்டே வந்தாள். இல்லை போகலை, ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்ததில் லேட் ஆயிடுச்சு. மைதிலி எங்கே? லீவுன்னு சொன்னால் ஏதோ திங்ஸ் வாங்கணும்னு ஷாப்பிங் போயிருக்கா. உனக்கு இப்போ எப்படி இருக்குது? மறுபடியும் டாக்டர்கிட்ட போகணுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, லேசான அடிதான், இப்போ பரவாயில்ல. சரி ராகவி, உன்னை காப்பாற்றினாங்களே அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபோன் பண்ணி ஒரு thanks சொல்லிடலாம். சரிங்கண்ணா, நான் பேசிட்டு உங்ககிட்ட தரேன், அதுக்கப்புறம் நீ பேசு.
ராகவி, அண்ணா கொஞ்சம் கீழே போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வா.
விஷ்ணு கௌதமின் நம்பருக்கு கூப்பிட, அபி இந்த ஃபைலை கொஞ்சம் மாலதி கிட்ட கொடுத்துட்டு வாங்க. கௌதம் அபிக்கிட்ட அந்த ஃபைலை கொடுக்க, சரிங்க சார். அபி வெளியில் வரவும் கௌதமின் ஃபோன் ரிங் ஆனது. யாருன்னு பாரு விவேக். என்ன மச்சான் ப்ரைவேட் நம்பர்னு வருது? ப்ரைவேட் நம்பரா? ஸ்பீக்கரில் போடு. ஹலோ சார், என் பேர் விஷ்ணு. நேற்று ராகவியை காப்பாற்றுனீங்களே, அவளோட அண்ணன் பேசுகிறேன்.
ஓ சொல்லுங்கள் சார், இப்போது ராகவிக்கு எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நேற்று இருந்த பதட்டத்தில் உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி நன்றி கூட சொல்ல முடியல. இப்போ தான் ஸ்டேஷனில் போய் உங்கள் நம்பர் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். நீங்கள் மட்டும் சரியான நேரத்தில் போகலைன்னா நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. கடவுள் மாதிரி வந்து என் தங்கச்சியோட உயிரையும் மானத்தையும் காப்பாற்றிருக்கீங்க சார். என்ன சார் பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? ஐயோ இல்லை சார், நிஜமாக தான் சொல்கிறேன். நீங்கள் மட்டும் சரியான நேரத்தில் போகலைன்னா என்ன ஆயிருக்குமோ நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. அடுத்த வாரம் என் தங்கச்சிக்கு கல்யாணம் சார். பத்திரிக்கை கொடுக்க தான் நாங்கள் இங்கே வந்ததே. விவேக்கும் கௌதமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, பத்திரிக்கை வைக்க போன இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா. அவளுக்கு மட்டும் ஏதாவது தப்பாக நடந்திருந்தது குடும்பத்தோட நாங்கள் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும். கல்யாணமா? விவேக் முகம் வெகுவாய் மாற சுதாரிப்புக்கு வந்த கௌதம், என்ன சார் சொல்கிறீங்க? படிக்கிற பொண்ணுன்னு நினச்சேன், அதுக்குள்ளே கல்யாணமா? ஆமாம் சார், கிராமத்தில் நாங்கள் ரொம்ப பெரிய குடும்பம். சொந்த மாமா பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறோம். உங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு இன்றைக்கி சாயந்தரம் ஊருக்கு கிளம்பிடுவோம். கௌதம் விவேக்கின் முகம் பார்க்க அவனது முகம் வெகுவாய் மாறிப்போயிருந்தது. இல்லை சார், பரவாயில்ல. கல்யாணத்துக்கு நாங்கள் விஷ் பண்ணோன்னு மட்டும் ராகவிட்ட சொல்லிடுங்க. ராகவி பக்கத்தில் இருக்காங்களா? இல்லை சார், அவ கீழே தண்ணி எடுக்க போயிருக்கா. இதை வந்துட்டா, ஒரு நிமிஷம் இருங்க. கீழிருந்து தண்ணீரை எடுத்து கொண்டு வந்த ராகவி, இந்தாண்ணா. அதுவரை நடந்த உரையாடல் எதுவும் ராகவிக்கு தெரியாது. ஒரு நிமிஷம் சார், நான் ராகவி கிட்ட ஃபோனை கொடுக்குறேன். விஷ்ணு ராகவியிடம் ஃபோனை கொடுக்க, அண்ணா நான் ராகவி பேசுகிறேன். சொல்லுமா, இப்போது எப்படி இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, சின்ன அடிதான். ரொம்ப thanks அண்ணா. நீங்கள் மட்டும் இல்லைன்னா நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. விடு ராகவி, அதுதான் எதுவும் தப்பாக நடக்கலையே. கல்யாணம் ஆக போகிற பொண்ணு, பார்த்து உஷாராக நடந்துக்கோ. சரிங்க அண்ணா, உங்கள் கூட வந்தாரே அவர்கிட்டையும் நான் thanks சொன்னேன்னு சொல்லிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேம்மா.
சரி, நான் அண்ணா கிட்ட கொடுக்குறேன். ஃபோனை வாங்கி கொண்ட விஷ்ணு, சார் உங்கள் அட்ரஸ் கேட்டேனே பத்திரிக்கை வைக்க. இல்லை பரவாயில்ல சார், அதெல்லாம் வேண்டாம். நல்ல இடமா பார்த்து விசாரித்து அந்த பொண்ணை கொடுங்க. சரிங்க சார், thank you, நான் வச்சிட்றேன். சரிங்க அண்ணா, ரொம்ப நன்றி. ராகவியும் சொல்ல அந்த நேரம் உள்ளே வந்த அபி, என்ன இது, விஷ்ணு அத்தான் ராகவி வாய்ஸ் மாதிரி இருக்கு.